கொலம்பஸ் என்ன பண்ணாருன்னா, அட்லாண்டிக் பெருங்கடல்ல பயணம் செஞ்சாரு இந்தியாவை கண்டுபிடிக்கலாம். அப்போ அவர் காற்றினுடைய திசையால அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. மேற்கிந்திய தீவுகளை கண்டுபிடிச்சு அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறார். ஒரு நாள் அவர் திரும்பி வந்த உடனே அவர் நாட்டுல வந்து ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அப்போ ஒரு சக மாலுமி ஒருத்தர் கொலம்பஸை கிண்டல் பண்றாரு. ஆமா, நான் இப்ப ஒரு பெருசா பண்ணிட்டாரு, இவருக்கு ஒரு பாராட்டு விழா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அட்லாண்டிக் பெருங்கடல்ல நானும் போயிருந்தா, காத்து அடிச்சிருந்தா அமெரிக்காவை நானும் தான் கண்டுபிடிச்சிருப்பேன், என்னமோ அதை பண்ணிட்டு பெருசா பேசுறாரு, இது வந்து கர்வம் அப்படின்னு கிண்டல் பண்றான் கொலம்பஸ். உடனே கொலம்பஸ் என்ன பண்ணாருன்னா, ஒரு முட்டையை எடுத்து இந்த முட்டையை நட்டமா நிப்பாட்டு அப்படின்னாரு. முட்டையை நிப்பாட்ட நிக்குமா? உடனே அவன் நிப்பாட்டி நிப்பாட்டி பாக்குறான், நிக்கல. உடனே அவர் இந்த முட்டையை என்ன பண்ணாருன்னா, அதோட முக்கு இருக்கும்ல, அதை ஒரு தட்டு தட்டினாரு, அது நெளிஞ்சுது, அப்படியே நிப்பாட்டிட்டாரு. உடனே அதை பார்த்தவொடனே அவன் சொன்னான், இப்படின்னா நானும் தான் பண்ணிடுவேனே, இதை யாரு முதல்ல பண்றான்னு முக்கியம், அதை பண்ணதுக்கு அப்புறம் யார் வேணாலும் அதை பண்ணலாம். அட்லாண்டிக் பெருங்கடல்ல போய் அமெரிக்கா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் யார் வேணாலும் கண்டுபிடிக்கலாம்னு பேசலாம், எவன் கண்டுபிடிச்சான் அதை? அது மாதிரி இந்த டிக்கெட் எல்லாம் இப்படிதான் பேசும். பாஸ் ஆனவொடனே நானும் தான் பாஸ் ஆயிருவேனே எல்லாம் சொல்லும். புரியுதா? அந்த நேரத்துல அந்த காம்படிஷன்ல அந்த பிரச்சனைக்கு மத்தியில வர்றதுன்றது ஒரு பெருமையான விஷயம் தான்.